டாஸ்மார்க் அரசு விற்கிதே. அருமை உடன் பிறந்தவனே, தம்பி தங்கைகளே, இந்த ஆத்து மணலை அரசு மூணு அடி அல்லணும்னு சட்டம் போட்டுச்சு. அந்த மூணு அடிக்கு அள்ளி ஒரு இடத்தில் வைத்து நாட்டு குடிகளுக்கு மணல் தேவைக்கு அதை வித்திருந்தால் எவ்வளவு நியாயமா இருக்கும். நீ தனியார் கொடுத்தவனை இரும்பு கை கொண்டு பொக்களை நிந்திரத்தை வச்சு முப்பது அடிக்கு அள்ளிட்டானே. ஏரியை விட்டு குளத்தை வெட்டினவன் ஆத்துக்குள்ள குளத்தையும் ஏரியை வெட்டிட்டு போயிட்டானே. சொல்லு, ஆத்துக்குள்ள மரம் முளைத்து நீ பார்த்திருக்கிறாயா? இரு கரையிலும் நாணல் புல்லுதான் முளைக்கும். ஆனால் இன்றைக்கு ஆற்றுக்கு நடுவாலே மரங்கள் முளைத்தது காரணம் மணலை அள்ளிவிட்டு மண் வந்து விட்டது, முளைத்திட்டது. எந்த இடத்தில் இவர்கள் உனக்கு உரிமையை வைத்திருக்கிறார்கள் சொல்லு? என்ன உரிமை வைத்திருக்கிறார்கள்? இவர்கள் தோற்று போனவர்கள், இவர்கள் இறந்து போனவர்கள். சும்மா ஆக்சிஜனை வச்சு உயிரோடு இருக்கிற மாதிரி வச்சு பில்லை போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மகிட்ட. அவங்க செத்து போயிட்டாங்க பல ஆண்டுக்கு முன்னாடி. சும்மா அதிகாரத்தில் இருக்கனால நாங்கள்லாம் நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்லாட்சி. ஒரே ஒரு கேள்வி தாங்க. எங்கள் தாத்தன் ஒருத்தர் இருந்தான், அவன் படிக்கல. சுந்தரம்னு ஒரு இயக்குனர். அவர்கிட்ட போய், ஐயா ஆ சொல்லுண்ணே, நம்ம நம்ம ஆட்சியில் இருந்த சாதனைகள் எல்லாம் ஐயா ஒரு படமாக எடுத்து இந்த தேட்டர் எல்லாம் நியூஸ்கள் மாதிரி ஓட்டலாம் ஐயா அப்படின்னு. சரி, என்ன செஞ்சிருக்கா சாதனை? ஐயா நம்ம பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோமையா, ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம்யா. சரி, அப்புறம் ரோடு போட்டிருக்கோம்யா. அப்புறம் நிறைய அணைகளை கட்டியிருக்கோம்யா. அப்புறம் கேட்டுக்கிட்டே வராரு. அவர் கேட்குறாரு, சரி பள்ளிக்கூடம் கட்டியிருக்கான், பிள்ளைகள்லாம் போய் படிக்குது இல்லை? ஆமாம் படிக்குது. அப்புறம் ரோடு போட்டிருக்கோம், சனமெல்லாம் நடக்குதுல்ல? ஆமாம் நடக்குது. அணை கட்டியிருக்கான், விவசாயம் எல்லாம் பயன்படுத்துகிறாங்கல்ல? பயன்படுத்துகிறாங்கல்ல. அதான் தெரியுது, அப்புறம் எதுக்கு படம் போட்டு காட்டுற? அதான் தெரியுதே, பிள்ளை படிக்குது, பிள்ளைக்கு தெரியுது, இப்போ தாத்தால பிள்ளைக்கு தெரியுது, சனம் போகுது, போட்டது யாருன்னு தெரியும் தெரியுது, அணையை கட்டினது யாருன்னு தெரியுது, அது விவசாயி பயன்படுத்துகிறான்னு தெரியுது. இதுக்கு என்ன படம் போட்டு காட்டுற? உங்களுக்கு தெரியுமா, எங்கள் ஊர் பாத்திபனூர்னு ஒரு ஊர், எனக்கு பக்கத்து ஊர், அதில் ஒரு அணை கட்டுனவன் அவன். கடைசி அந்த அணைகளுக்கெல்லாம் வெள்ளை அடிச்சாங்க பாருங்க, ஒரு ஐம்பது ஆண்டு கழிச்சோடனே அதில் இவங்க பேர் எழுதிட்டாங்க. அணையை கட்டினவன் காமராஜன் பேர் எழுதி போடல, வெள்ளை அடிச்சு விட்டாங்க பாருங்க, இவங்க பேரை மொக்க மொக்க எழுதிட்டாங்க. திருக்குறள் எழுதுனது கருணாநிதினு ஒரு தலைமுறை நம்புதில்ல. சிரிக்கிறா தொலைக்காட்சியிலே ஒரு மாணவி சொல்லுது, இந்த குறளை ஐயா கலைஞர் அவர்கள் இந்த குறளில் சொன்னது போலங்குது. அதிலே நம்ம கள்ளச்சாராயம் குடிச்சு வச்சிருக்கலாம், அதுக்கே அந்த நேரம் நமக்கு கிடைக்கல. இவங்களை என்ன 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 செய்யலான்ற நீ?
எது ஒன்று புதுசாக செஞ்சாங்க? வள்ளுவருக்கு குறளோவியம் எழுதி குறளோவியம் தந்த கலைஞரே, தொல்காப்பியம் தொல்காப்பியம் தந்த கலைஞரே. அவன் மார்க்சியங்காருக்கு எழுதின தாயை கலைஞரின் தாயின்னு இவர் எழுதிட்டு இந்த மார்க்சியங்காருக்கே மறந்துட்டாங்க கலைஞரின் தாய். ஐயோ ஐயோ, இது ஒரு கூட்டம். அது ஒரு தவறு நடந்துருச்சு. நான் உங்களோட பிறந்தது, நீங்கள் எங்களோட என்னோட பிறந்தது, இது ரெண்டுல ஏதோ ஒன்று தவறு, பெரிய தவறு. விட்டுட்டு போகவும் முடியல. சரி என்ன பண்ணுறது, கூட பிறந்துட்டு துயரத்துக்கு போராடிட்டா சாபம்னு போராடிட்டு கிடக்கிறேன். போட்டா போடு, போடலைன்னா போ. நீ உதயசூரியனுக்கு போடு, அவன் வீட்டில் விடியும், உன் வீட்டில் உன் வீட்டில் உன் வீடு இருட்டாத்தான் கிடக்கும். அறுபது ஆண்டுகளை ஆட்சி செஞ்சு நம்ம ஆத்தாவை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்தி வச்சது சாதனைன்னு பேசுகிறான். தோற்று போனார்கள்டா இவர்கள், தோற்று போனார்கள். ஆயிரம் ரூபாய் என்றால் ஒரு மாதத்துக்கு ஆயிரம் என்றால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். முப்பது ரூபாய் சம்பாதிக்க வக்கில்லாத நிலையில நான் ஆத்தாவை வச்சவன் வேண்டாம். எவன் ஒரு இட்லி ஐம்பது ரூபாடா, முப்பது ரூபாய்க்கு வச்சு இதே ஆடாதுங்கிறது முட்டா பயலு. ஐயோ, அவன் தான் சொல்கிறான்டா ஏன் கள்ளச்சாராயம் குடிச்சாயின்னு. நானூறுரூவாய் ஆகுதுங்க ஒரு குவார்டர் குடிச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. ஐநூறுரூவா தாங்க கூலி. நூறுரூவாயை வீட்டுக்கு கொண்டாந்து பிள்ளை குட்டியில் எப்படி காப்பாற்றுறதுங்க? இதுனா அறுபது ரூபாங்க, ரெண்டு பொட்டலம் பிடிச்சா கூட நூற்றி இருபது, மீதி முந்நூறுரூவாயை கொண்டாந்து வீட்டில் கொடுத்துட்றோமுங்க. அதனால தாங்க அது கருமத்தை குடித்தோம்னு பேசுகிறேன். தோற்று போனார்களடா தம்பி தங்கச்சி, தோற்று போனவர்கள் இவர்கள். தெருவில் அவர்கள் போகும்போது ஏளனமா, ஐயோ ஏன்டா வெக்கமில்லாமல் நீங்களும் வேட்டி சட்டை கட்டி தெருவில் திரிகிறீங்க அப்படி ஏளனமா அப்படியே. ஆ இவங்களே சாகாம இன்னும் திரியிறாங்க, மானம் கட்டு வெக்கம் கட்டு. நம்ம எதுக்குடா, நம்ம எங்கடா தோற்றம்? சொன்ன சொல்ல மாறலடி, எவனோடும் சேர்க்க இல்லை, தனிச்சு போட்டி. எத்தனை கோடி பேரமே பரல, நான் தெருக்கோடியில் கூட நிற்கிறேன், உன் கோடி எனக்கு வேண்டாம். ஓட்டு போட்டா போடு, போடலைன்னா போ. சாதி பார்த்துக்க, எனக்கு போடாத. சாதி பார்த்து போடாத. சாதி பார்க்காம என் தங்கச்சி தமிழச்சின்னா போடு. அவளை சாதி பார்த்து நீ படையாச்சி வன்னியர்னு போட்டா போட்டாத, உன் ஓட்டு எனக்கு என் தங்கச்சிங்க தீட்டு போட்டுறாத. நீ மீதி ரெண்டு பேரும் படையாச்சின்னா அவனுக்கே போட்டுரு, எங்களை விட்டுரு. அந்த வாடையே வேணாம்னு தான் நாங்கள் வேற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீ படையாச்சி கூட்டம் போட்டு பறையர் போவியா, பறையர் கூட்டம் போட்டு படையாச்சி போவியா? ஆனால் உன் மகன் போட்டு படையாச்சியும் பறையாச்சியும் பக்கத்தில் பக்கத்து உட்காந்துருக்கான்.
இதாண்டா புரட்சி. தமிழன்ல ஒருத்தனை நீ பொதுத்தலைவனாக விட்டிருக்கியா? அரை நூற்றாண்டுகள்ல எங்க ஐயா வந்தா என்ன சாதி கட்ட, எங்க அண்ணன் திருமா வந்தா என்ன சாதி கட்ட, கார்த்திக் வந்தா என்ன சாதின்னு கேட்ட, கொங்கு ஈஸ்வரன் வந்தா என்ன சாதின்னு கேட்ட, எங்க அப்பா ஓபிஎஸ் வந்தா என்ன, எவன் வந்தாலும் தமிழன் எவன் வந்தாலும் சாதி கட்ட, தமிழன் இல்லாத எவன் வந்தாலும் அப்படியே தலைமையேற்ற. இது உன் நோய். இந்த என்ன சாதி என்னன்னு கேட்ட நீ ஏன் கருணாநிதிட்ட கேட்கல, ஏன் எம்ஜிஆர் ஜெயலலிதாட்ட கேட்கல? கேட்டிருந்தேன்னா அந்த இவ்வளவு இவ்வளவு பின்னடைஞ்சிருக்குமா சொல்லு? அவன் எவ்வளவு நுட்பமா திராவிட அரச அரசியல் செய்வான்னு உனக்கு தெரியுமா? எங்க ஐயா அன்புமணி வந்து விவசாயத்தை பத்தி stalin உக்கு என்ன தெரியும்னு ஒரு கேள்வியை கேட்கிறாருங்க. நீங்க எல்லாம் நினைவில் இருக்குதோ இல்லையோ, நான் நினைவுபடுத்துறேன். கேள்வியை கேட்கிறாரு. யாருக்கு கேள்வி? கேள்வி யாரு கேட்டாருன்னு சொல்லு. stalin உக்கு. பதில் யார் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்? எம்ஆர் கே பன்னீர்செல்வம். டேய், கேள்வி உனக்கு தெரிஞ்சா சொல்லணும், இல்லை தெரியலன்னு தெரியலன்னு சொல்லணும். அது ஏன் அவரை சொல்ல விடுற? ஏன்னா சொந்த ரத்தங்களுக்குள்ள மோதிக்க நான் திராவிடன் சேஃபாக இருந்துக்கிறேன். எப்படி? நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க. எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்தியாசர பண்டிதத்தை பற்றி stalin ஒரு பத்து நிமிஷம் பேசுங்கன்னு கேட்குறேன் கோயம்புத்தூர்ல. இவங்க எங்கள் ஆராசா நல்லா பேசுவார் தெரியுமில்ல? டேய், அவர் பேசுவார்னு எனக்கும் தெரியும்டா, அவருக்கு தெரியும்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா? அது பேசு, பேசுப்பா பேசு. பார்த்து படிக்கையிலே பத்து பிள்ளைய விடுற நீங்க, எங்க அப்பா தான் எல்லாரையும் படிக்க வச்சாருன்னா உங்க அப்பா எங்களை படிக்க வச்சுட்டு உங்களையும் படிக்க வைக்கல சாமி, உங்களையும் படிக்க வைக்கல. ஏன் இதை சொல்றேன்? தோற்று போனவர்கள் அவர்கள், தோற்று போனவர்கள் இருக்கிறார். அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளைகள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், இந்த கருத்துக்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அற்ப தேர்தலை விடுங்கள். அதில் வெல்வார்கள், தோற்பார்கள். தோற்றவரெல்லாம் தோற்றவரல்ல, வென்றவரெல்லாம் வென்றவரல்ல. அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். நாம் பேசிக்கொண்டிருப்பது கடார் பகுதியிலே ஒரு சிறு கூட்டத்தில் ஆயிரக்கணக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு முன்பிருந்து பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பதல்ல. உலகில் பதிமூணு கோடி மக்களுக்கு முன்பிருந்து பேசிக்கொண்டிருக்கிறோம்.
என் முன்னே அமர்ந்திருக்கிற என் இன உறவுகள் மட்டும் எங்கள் பேச்சை கேட்கல, உலகம் முழுமைக்கும் பரவி வாழுகிற பதிமூணு கோடி மக்களும் எங்கள் பேச்சை உற்று நோக்குகிறார்கள். உலக தமிழ் சமூகத்திற்கு நாம் அரசியலை முன்னெடுக்கிறோம். மொழி சிதைந்து அழிந்து போனது. தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் தாத்தா தேவநேய பாவாணர். தமிழ் மீட்சி வர வேண்டும், தமிழ் எழுச்சி வர வேண்டும் என்றால் தமிழன் ஆட்சி நிறுவ வேண்டும். அப்ப வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்கிற முழக்கத்தை முன்வைக்க வேண்டியது இருக்கிறது. சாதி மதங்களால் பிளந்து பிரிந்தோம், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். அந்த வழியிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் நமக்கும் பின்வருகிற தலைமுறைக்கு அரசியலை கட்டி எழுப்புகிறோம். நாம் இன்றைக்கு வீதியில் நின்று கத்தி உரிமை இழந்து, உடைமைகளை இழந்து, உயிரையும் இழக்கிற அவல நிலையில் நிற்கிற நாம் இதை போலவே நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய தம்பி தங்கைகளை விட்டுவிட்டு செல்லக்கூடாது என்கிற பெருங்கனவில் இந்த இடத்திலிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். எங்கள் முன்னவர்கள் இந்த பணியை சரியாக செய்திருந்தால் நானும் என் தம்பி தங்கைகளும் இந்த இடத்திலிருந்து இந்த வேலையை செய்ய வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. இது எங்களுடைய கனவா? இல்லை, இல்லை. எங்கள் முன்னவர்கள், எங்களுக்கு முன்பு எங்கள் தாத்தா கலியபெருமாள், எங்கள் அண்ணன் தமிழரசன் முன்வைத்த மிச்சம் வைத்துப்பட்ட பணியின் தொடர்ச்சி தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் அவர்களின் ஆயுதம் மிச்சம் வைத்ததை அரசியலால் வென்று முடிக்க வேண்டும் என்று இந்த களத்திலே நிற்கிறோம். நாங்கள் எந்த வழித்தடத்தில் பயணிப்பவர்கள்? நம்முடைய தாத்தா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சராக இருக்கிற போது, சென்னையிலிருந்து கோவைக்கு போகிற போது, சேலத்துக்கிட்டே வருகிற போது, தொடர் வண்டியின் நடத்துனர் அந்த டிடிஆரை கூப்பிட்டு இங்க வாயா அப்படின்னு, இங்க வாங்க முதலமைச்சர் தன் மகனுக்கு ஒரு முழு டிக்கெட்டு கொடுங்கள், பயணச்சீட்டு, முழு பயணச்சீட்டு கொடுங்கள் என்று கேட்கிறார். அந்த டிடிஆர் அவரை பார்க்கிறார், மேலும் கீழும் கொடுங்க ஏன்னு கேட்கிறார் இவர். சென்னையிலிருந்து இந்த சேலம் வருகிற வரை என் மகனுக்கு வந்து பதினேழரை பதினேழு வய நம்ம கட்சி தான்.
நான் ஒரு வீட்டில் குடியிருக்கேன், எங்க அண்ணன் ஒரு வீட்டில் குடியிருக்காரு, அவ்வளவுதான். இந்த நொடியிலிருந்து என் மகனுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியாகிறது. பதினெட்டு வயது நிரம்பினால் முழு பயணச்சீட்டு எடுக்கணும். நாங்கள் சென்னையிலிருந்து இது வர்ற வரைக்கும் அரை டிக்கெட் அரை சீட்டு தான் எடுத்துட்டு வந்தோம். இப்போ இங்கிருந்து கோவை போகிற வரைக்கும் முழு பயணச்சீட்டு தாங்க என்று கேட்கிறார். ஒரு நாட்டின் முதலமைச்சர். என் அன்பு தம்பி தங்கைகள், அறிவார்ந்த எனது பெற்றோர்கள் சிந்திச்சு பார்க்கணும். ரொம்ப நாள் இல்லை, தாத்தா காலத்துல தான். தன் மகனுக்கு அவரை யாரும் கேட்க போறதில்லை, அவர் கேட்க போறதில்லை, முழு பயணச்சீட்டு கொடுங்க, அரை சீட்டிலே பயணித்தால் அது த தவறாயிரும் என்று ஒரு நாட்டின் முதலமைச்சர் டிடிஆர் தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி முழு பயணச்சீட்டை வாங்கிட்டு போறார் என்றால், இன்னைக்கா இருந்தால் முதலமைச்சர் வர்றாருன்னா மொத்த ட்ரெயின்ல பாதி கம்பார்ட்மெண்ட்டை அடைச்சி வச்சு எல்லா பேரும் ஏறி போயிட்டு இருப்பான் டிக்கெட் எடுக்காம. அந்த நேர்மையாளர்கள் பகுத்து வகித்து வைத்த வழித்தடத்தில் பயணிக்கிற பிள்ளைகள் தான் நாம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும்.